வினோத்குமார் வணக்கம். தற்பொழுது சிறுவன் கடத்தல் விவகாரம் தொடர்பாக ஜெகன் மூர்த்தியிடம் நான்கு மணி நேரமாக விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா கலாம் கலாம்பாக்கம் என்ற பகுதியில் வந்து வசிப்பவர் தனுஷ். இவர் வந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்த விஜயஸ்ரீ என்ற பெண்ணை வந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். நான்கு வருடமாக காதலித்த இவர்கள் வந்து இந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொண்டுள்ளார் இந்த தனுஷ். அதன் பிறகு வந்து இவர்கள் தனி கொடு தனியாக வந்து அருகில் உள்ள பேரம்பாக்கம் என்ற பகுதியில் வந்து தனி குடித்தனம் வந்து இவர்கள் வந்து வசித்து வந்துள்ளனர். விஜயஸ்ரீயும் அந்த தனுஷும் வசித்து வந்துள்ளனர். இவர்கள் வீடு வந்து அருகில் உள்ள அந்த பகுதியில் வந்து கிளம்பாக்கத்தில் உள்ள அவர்களோட அவரோட தம்பி தனுஷோட தம்பி வந்து பதினேழு வயது சிறுவன், பத்தாம் வகுப்பு படிக்கிறவர் அவர். அவர் வந்து விஜயஸ்ரீயோட தந்தை வந்து கடத்திட்டதா சொல்லிட்டு அங்கிருந்து கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க, கடத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த தனுஷோட அம்மா வந்து காவல் கட்டுப்பாட்டு அறை நூறுக்கு வந்து தகவல் அளிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தில் வந்து அவர் கடத்தி சென்றார் என்ற ஒரு அடிப்படையில் வந்து அந்த வழக்கில் வந்து ஒரு அந்த பெண்ணொன்னு தந்தை மற்றும் ஒரு ஐந்து பேரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. ஒரு வழக்கறிஞர், ஒரு முன்னாள் காவல்துறை பெண் அதிகாரி உள்பட ஐந்து பேரை கைது செய்தனர். அதன் பிறகு வந்து இந்த வழக்கில் வந்து தன்னை வந்து கைது செய்யப்பட என்ற ஒரு இது அச்சத்தில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து முன்ஜாமீனுக்காக வந்து கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினரும் புரட்சி பாரதம் சட்ட புரட்சி பாரதம் கட்சியின் தலைவருமான ஜெகன்மூர்த்தி வந்து மனு தாக்கல் செய்திருந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இது தொடர்பாக இந்த வழக்கில் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் வந்து ஒரு உத்தரவு போட்டிருந்தார். இந்த வழக்கில் வந்து நீங்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் ஆஜராகி அவர்கள் அதிகாரிகள் விசாரணை அதிகாரிகளிடம் நீங்கள் வந்து அவர்கள் கேட்கும் இதற்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இதன் அடிப்படையில் வந்து இன்று காலை வந்து ஒன்பது மணிக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி ஆஜராகியிருந்தார். யாரும் அவருடன் வரவில்லை. அவரது கட்சி தொண்டர்களும் யாருமே வரவில்லை. அவர் மட்டும் வந்திருந்தார். அவரது காரில் வந்து அவருக்கு வந்து விசாரணை காவல் நிலையத்தில் ஆஜரானார். அவரிடம் வந்து காலையில் ஒன்பது மணியிலிருந்து தற்போது வரை அவரிடம் வந்து நான்கு மணி நேரத்திற்கு மேலாக வந்து விசாரணை நடைபெற்று வந்து தொடர்ந்து நடந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில் வந்து திருவள்ளூர் டிஎஸ்பி தமிழரசி வந்து அவர்களிடம் வந்து தலைமையிலான போலீசார் வந்து தொடர்ந்து விசாரணை செய்து வருகிறார்கள். பல்வேறு கேள்விகளை வந்து இந்த வழக்கில் வந்து எப்படி நீங்கள் தொடர்பில் இருக்கிறீர்கள், உங்களோட உங்களோட வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த விஷய இந்த கடத்தல் வழக்கில் வந்து நீங்கள் தொடர்புடைய சில ஆவணங்களும் உள்ளது, சிசிடிவி காட்சிகள் உள்ளது போன்ற கோணங்களில் வந்து அவரிடம் வந்து கேள்விகள் கேட்டு வருகிறார்கள். இந்த கேள்விகளுக்கு எல்லாம் வந்து அவர் வந்து என்ன பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பது குறித்து இன்னும் வந்து போ காவல்துறை தரப்பிலிருந்து எந்த ஒரு தகவலும் அளிக்கவில்லை. மேலும் வந்து இந்த கடத்தப்பட்டதாக கூறப்படும் அந்த பதினேழு வயது சிறுவன் மற்றும் அந்த தனுஷ் மற்றும் அது அவரது மனைவி திருமணம் செய்து கொண்ட காதல் திருமணம் செய்து கொண்ட விஜயஸ்ரீ ஆகியோர்கள் வந்து இந்த வழக்கில் வந்து ஜெகன்மூர்த்திக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரியான ஏடிஜிபி ஜெயராமனுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு வந்து தற்போது ஒரு ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இதனால் வந்து திருவாலங்காடு காவல் நிலைய பகுதியில் வந்து சுற்று வட்டார பகுதிகளில் வந்து காவல் நிலையம் நோக்கி வர கூடிய வாகனங்களில் வந்து வாகன பரிசோதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் போலீசார். சுற்றுவட்டார பகுதியில் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து திருவாலங்காடு காவல் நிலையத்தை வந்து சுற்றி நிற்க வைத்து உள்ளனர் பாதுகாப்பிற்காக. மேலும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதால் இந்த பகுதியில் திருவாலங்காடு காவல் நிலைய பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சிறுவன் கடத்தல் விவகாரத்தில் புரட்சி பாரத கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தியிடம் நான்கு மணி நேரமாக போலீசார் விசாரணையில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர் வணக்கம். தற்பொழுது ஜெகன்மூர்த்தியிடம் திருவாலங்காடு திருவள்ளூர் காவல் நிலையத்தில் நான்கு மணி நேரமாக விசாரணை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. என்னென்ன கேள்விகளை முன்வைத்து இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் காலம்பாக்கத்தை சேர்ந்த தனுஷ் என்ற இளைஞர் தேனி மாவட்டத்தை சேர்ந்த விஜயஸ்ரீ என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற இந்த திருமணம் இந்த காதல் ஜோடிகள் வீட்டிலிருந்து வெளியேறிய தனியாக பேரம்பாக்கம் என்ற இடத்தில் வசித்து வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் விஜயஸ்ரீயின் தந்தை தனது மகள் எங்கே என்று தனுஷ் அவரது தம்பி பதினேழு வயது சிறுவனை அழைத்து சென்று கேட்டிருக்கின்றனர். இதில் தனது மகன் கடத்தப்பட்டதாக தனுஷின் தாயார் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்திருக்கின்றனர். திருவேலங்கானம் போலீசார் அது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த விஜயஸ்ரீ தந்தை உட்பட ஒரு வழக்கறிஞர், முன்னாள் காவல்துறை பெண் அதிகாரி உட்பட ஐந்து பேரை கைது செய்திருக்கின்றனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட செய்யக்கூடாது என்று புரட்சி பாரத கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெகன்மூர்த்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்கில் தொடர்புடைய ஏடிஜிபி ஜெயராமனை கைது செய்ய உத்தரவிட்டிருந்தார். மேலும் இது தொடர்பாக ஜெகன்மூர்த்தி எந்த நேரத்திலும் விசாரணைக்கு காவல்துறை விசாரணைக்கு உரிய பதிலளிக்க வேண்டும், எப்ப எந்த நேரம் அழைத்தாலும் வர வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. பதினாறு மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை முடிவுற்ற அந்த திருத்தணி டிஎஸ்பி அலுவலகத்தில் போலீசார் அவரை கைது அவரை வைத்திருக்கின்றனர். மேலும் இந்த வழக்கில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்த சட்டமன்ற உறுப்பினர் புரட்சி பாரத கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி இந்த வழக்கில் விசாரணை அதிகாரி அதிகாரிகளிடத்தில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். திருவேலங்கானம் காவல் காவல் நிலையத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி சம்மன் அனுப்பப்பட்டு இன்று காலை ஒன்பது மணி அளவில் திருவேலங்காடு காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக சட்டமன்ற உறுப்பினர் தனியாக ஆஜராகி ஆஜராக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்ட அடிப்படையில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் விசாரணையான விசாரணைக்கு ஆஜராகினார். டிஎஸ்பி தமிழரசு தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவரிடம் அவரிடம் இந்த விசாரணையில் வீடியோ பதிவாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கேள்விகள் கொடுக்கப்பட்டு அதற்கு பதில் அளிக்க வேண்டும் என்ற கோணத்திலும் இந்த விசாரணையானது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமன் எந்த வகையில் உட்படுத்தப்பட்டிருக்கிறார், எந்த வகையில் அவர் ஜெகன்மூர்த்திக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார், அவர் இந்த இந்த கடத்தலுக்கு, இந்த பதினேழு வயது சிறுவன் கடத்தலுக்கு மிக மிக முக்கிய ஆவணமாக கருத கருதப்படுகின்ற அந்த கார் எப்படி அவருக்கு கொடுக்க கொடுக்கப்பட்டது என்ற கோணத்தில் பல்வேறு கோணங்களில் விசாரணையானது நடைபெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட இந்த நான்கு மணி நேரத்திற்கு மேலாக இந்த விசாரணையானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த முடி இந்த விசாரணையின் முடிவில் இந்த விசாரணை முடிவில் அவர் கடத்தலுக்கு உதவியதாக கோரப்பட்டால் அவர் கைது செய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு காவல்துறை உயர் அதிகாரி ஐடி ஏடிஜிபி ரேங்கில் இருக்கக்கூடிய ஒருவர் கைது செய்யப்பட்டு இருக்க நிலையில் தற்போது அடுத்த கட்டமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கைது செய்வதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வல்லுநர்களும் போலீசார் போலீஸ் வட்டாரங்களும் தற்போது தெரிவிக்கின்றன. விசாரணையானது நான்கு மணி நேரத்துக்கு மேலாக இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.